என்றால் இளைஞர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கும் தொடர்பை ஏற்படுத்தினார். இன்னைக்கு அதுதான் நம்ம கிட்ட இல்ல சகோதரர்களே. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட இல்லாத மிக முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த குர்பத், அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட நெருக்கமா நாம இல்ல. இன்னைக்கு நாம அட்வைஸ் கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். இளைஞர்கள் அட்வைஸை கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். ஆனா இளைஞர்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? அட்வைஸ் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கணும், நிர்வாகம் நடத்தக்கூடிய இடத்துல இருக்கணும், ஆட்சி அதிகாரத்தை நடத்தக்கூடிய இடத்துல இருக்கணும், குடும்பங்களை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கணும், ஊரை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கணும், ஃபித்னாவிலிருந்து மக்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னைக்கு நாம எப்படி இருக்கோம்? நாமளே ஃபித்னால தான் இருக்கிறோம். நம்மாலதான் குடும்பத்துக்கு மிகப்பெரிய சேதம். ஏந்தா பெத்தோன்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் இருக்கிறோம். பெற்றோர்களுடைய பணத்தை வீணடித்து அவர்களை தினம் தினம் அள வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த பைக் எடுத்து நம்ம ஃபாஸ்டா போறதுதான் இளமை பருவம் என்றால் தவறு. அதை வைத்து பிறரை அச்சுறுத்தல் தான் என்னுடைய இளமை பருவத்தினுடைய முழுமை என்றால் மிக பெரும் தவறு. நம்மிலும் உசாமா பின் ஸைத் இருக்கிறார்கள், நம்மிலும் முஆத் பின் ஜபல் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உருவாகவில்லை, அவர்கள் உருவாகவில்லை. ஒசாமா பின் ஸைத் சாதாரணமாக இருந்த மனிதர் தான். உமர் பின் கத்தாப் சாதாரணமாக இருந்த மனிதர் தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சாதாரணமாக இருந்த மனிதர் தான். ஆனா பிறகு அவர்கள் சிறந்த மனிதர்களாக ஆகிறாங்கன்னா மிக முக்கியமானது என்னது? மிக முக்கியமானது என்னது? அவருடைய